வாழ்வில் வெற்றி பெற புத்தரின் போதனைகள். நீ சரியாக நடந்து கொள். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை உன் இறைவன் பார்த்துக் கொள்வான்.
யாரையும் கஷ்டப்படுத்தாதவரை
பேரழகு ஆகிறது வார்த்தைகள். புரிதலும் நிதானமும் ஒரு மனிதனுக்கு தவறும் பட்சத்தில் அவனுடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் நிம்மதி என்பது இருக்கவே இருக்காது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உங்களிடம் பொய் சொல்லும் ஒருவரை ஒருபோதும் நம்பாதீர்கள். உங்களை நம்பும் ஒருவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள். நாம பேசுறதெல்லாம் மத்தவங்க மனசுல விதை மாதிரி விழணும், விஷம் போல ஏறக்கூடாது. பூ மாதிரி உதிரணும், முள்ளு மாதிரி உறுத்தக்கூடாது. முதுகில் குத்தியவர்களை மறுபடியும் ஏற்றுக்கொள்ளும் மனம் இருக்குமானால் கடவுளே வந்தாலும் நம்மை காப்பாற்றுவது கடினம்தான். நீர் நெருப்பை அணைப்பது போல் தர்மம் பாவங்களை போக்கிவிடும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. உண்மையே சொல்ல அனைவராலும் முடியும். ஆனால் அதனால் ஏற்படும் இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால்தான் பொய் வாழ்கிறது. வெற்றியோ தோல்வியோ ஆட்டத்தை துவங்காதவரை எதையும் சாதிக்க முடியாது. உங்களை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளிக்காதீர்கள். உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டால் தெருநாய்கள் குரைத்துக் கொண்டுதான் இருக்கும். அறிவு என்பது எதை பேசுகிறோம் என்பதிலும், ஞானம் என்பது எதை எப்போது பேசுகிறோம் என்பதிலும் உள்ளது. நல்ல பெயர் வாங்குவது முக்கியம், யாரிடம் என்பது அதைவிட முக்கியம். போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. திட்டமிடப்படும் மிக பெரிய காரியங்களை விட உடனுக்குடன் செய்து முடிக்கும் சிறிய காரியங்களை செய்து முடிப்பதே மேலானது. யாரையும் போல் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். அதனால் உங்களை மேம்படுத்த முடியாது. குறையில்லாத வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்காதீர்கள். அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். பொறுமையானவர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நல்லா வரும். ஏமாற்றுக்காரர்களுக்கு பொய் கூட உண்மை போல் பேச வரும். இங்கே எல்லோருமே நல்லா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே தவிர நல்லவனாக வாழ ஆசைப்படுவதில்லை.
கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். இலக்குகளை குறிவை, இல்லையெனில் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை. பேசி முடிக்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. குனிவதால் எழுத்துக்கள் நிமிரும், பணிவதால் வாழ்க்கை உயரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது, அதைவிட வலிமையானது நீங்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. இந்த உலகில் யாரை நம்புவது என்று தோணும் போது உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் நம்புங்கள். நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடும் வேளையில் உங்கள் பிரச்சனைகளே இல்லாமல் போகலாம். வழியே இல்லை என்று நீங்கள் முடிவு செய்யும் போது ஒரு புது வழி உருவாகலாம். துணையாக யாரும் இல்லாதபோது அந்த இறைவனே உங்களுக்கு துணையாக வரலாம். ஆகவே நம்பிக்கையை கைவிடாதீர்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும்.